ஹலோ வீவர், chinna marumagal new promo. Tamil செல்வியை அழகாக ரெடி பண்ணி எல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. அவங்களுடைய அம்மா போய் பார்க்குறாங்க. தமிழுன்றாங்க, என்கிட்ட பேசாதம்மா, உன்னை பார்த்தாலே கோவமா வருது, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீதாம்மான்றாங்க. இப்போ பார்த்தியா எந்த சூழ்நிலை வந்து இதை நிப்பாட்டி இருக்குன்ட்டு. வேண்டாம் வேண்டான்னு படித்து படித்து சொன்னேன் கேட்டியாம்மா, இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. தமிழ் இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியுமா, தெரிஞ்சிருக்கணுமா, நான் தான் சொன்னேன்ல இப்படி ஒரு பொய் வேண்டான்ட்டு, அப்புறமா ஏம்மா இப்படி பண்ணன்றாங்க. அப்புறம் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கவும் சேது வராங்க. என்னாச்சு, ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க தமிழுன்றாங்க. ஒன்றும் மாப்பிள்ள, வளகாப்பு முடிய போதில்ல, நல்லபடியாக குழந்தையும் பிறக்கணுன்ற மாதிரி அவன் நினச்சிட்டு இருக்கா. தமிழ் அதெல்லாம் ஒன்றாகாது சரியா, நம்மளுடைய குழந்தை நல்லபடியாக பிறக்கும், நீ வேற என்னை அப்பப்போ சொல்லி ஏதாச்சும் பயமுறுத்திடாத சரியா, கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அந்த கடவுள் கூட இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் அதிலேருந்து வெளியே வந்தேன், நீ அதை பற்றி யோசிக்கிறாத்த, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னுடைய குழந்தை நல்லபடியாக பிறக்கும் நம்பிக்கை இருக்குது, அது என் அம்மாவே பிறக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழுடைய அம்மாவும் தமிழும் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சு.